Hi friends, welcome to my channel. இன்றைக்கி Saranyaprabhu Samaiyalஇல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு ரசம். ஆனால் இந்த ரசம் வந்து நீங்கள் ஜீரணம் ஆகாமல் இருக்கக்கூடிய டைம்லலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் புளியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு தக்காளி பழம், ரொம்ப புளிப்புலாம் இருக்கக்கூடாது, ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்து அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் மிளகும் சீரகமும் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த மூணுத்தையும் அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஊற வச்ச புளி தண்ணியில் கல் உப்பு சேர்த்து, அப்புறம் அந்த நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக எடுத்து அது கூட கலக்கிடுங்க. அதே மாதிரி சீரகமும் மிளகும் அதுவும் கலக்குங்க. கலக்கிட்டு அந்த தோலில் வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் அந்த அவிச்ச தக்காளி எடுத்து அந்த தோலை அப்படியே ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதை நல்லா கொஞ்சம் சூடு ஆறணும், அப்படியே பிசைய ஆரம்பிக்கணும். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா எல்லோரும். ம் இது ஒரு டயலாக் ஒன்று உண்டும்ல ஒரு படத்தில், எனக்கு வேறு வழி தெரியல ஆத்தா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இப்போ நான் பண்ணுங்கிறத பார்த்தா. ஐயோ ஐயோ. அது லேசாக சூடு ஆறுனதும் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறமா அந்த பூண்டு பச்சை மிளகா அரைச்சி வச்சோம்ல அதுவும் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. மிளகு சீரகத்தூளும் போட்டுக்கோங்க. கல் உப்பு கொஞ்சமாக நல்லா அதை பிசைஞ்சு விடுங்க ஒன்றும் பாதியமாக. இது நான் சத்தியமாக சொல்லுவேன், இந்த ரசம் வந்து நீங்கள் ஜீரணம் ஆகாமல் இருக்கும்போதெல்லாம் இந்த ரசம் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் அந்த ரசம் ஒரு கப் குடித்தா அஞ்சு நிமிஷமே ஜீரணம் ஆகிரும் அந்த மாதிரி. நான் அதனால தான் இந்த மாதிரி எப்போவுமே நான் வைப்பேன். அதை பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறமா எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சமாக, அப்புறம் அந்த பூண்டு பச்சை மிளகா இது அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் அந்த மிளகு சீரகம் பவுட்ரு அதையும் போட்டுக்கோங்க.
அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், அந்த நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த தக்காளி இது, அதை எடுத்து அப்படியே போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டுங்க. இந்த ரசம் வச்சு முடிச்சுட்டு அந்த ஃபைனல் டச்சாக ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி போட்டு பாருங்கள். சும்மா பட்டையை கிளப்பி ரசம்னா இதுதான் ரசம்னுவீங்க. இது முழுக்க முழுக்க என்னுடைய ஸ்டைல் ரசம் மட்டுமே. ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம அந்த கலக்கி வச்ச புளியில் கோதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே எடுத்து தனியாக வச்சுருங்க. ஆமாம், எங்களுக்கெல்லாம் ரசம் வைக்க தெரியாதான்னு சொல்லி நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை செஞ்சு காமிக்கிறேன். இன்னும் புளி தண்ணியை அது கூட சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ரசத்தை கொதிக்க விட்டுறாதீங்க. நுர வந்ததும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நான் கருப்பு புளி சேர்த்துருக்கேன். என்கிட்ட அதான் இருந்துச்சு, நான் அதான் சேர்த்துருக்கேன். அதான் அந்த கலர் வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்குது, ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே ரசம் வைக்கிறதுக்குமே மீன் குழம்புக்குமே நான் இந்த புளி தான் எடுப்பேன், கருப்பு புளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன ரெசிபி வேணும்னு சொல்லி கேட்டால் சொல்ல மாட்டீங்க, அது நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.